சதுரகிரி சித்தர் நமது யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, சர்வ தேவதா மை. சர்வ தேவதைகளும் நம்மளுக்கு அணு சக்தி பெற, சர்வ தேவதைகளும் சித்தியாகுவதற்கு ஒரு அற்புதமான மை சர்வ தேவதா மை. சர்வ தேவதைகளும் நம்மளுக்கு சித்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான மை. இந்த மை நம்ம நெத்தியில் புருவத்தில் நம்ம பயன்படுத்தி வந்தாலும் சரி, சிரசில் பயன்படுத்தினாலும் சரி, நம்ம நெற்றி புருவத்தில் வச்சு பயன்படுத்தினாலும் சரி, ரொம்ப ஒரு அற்புதமான அனுகிரகங்களை பெறும். அனைத்து சக்திகளும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஒரு எந்த உபாசனை எடுத்தாலும், எந்த தேவதை எடுத்தாலும் அந்த தெய்வ சக்தி நம்மளுக்கு உடனே கிடைக்கும். கிடைக்க வேணும் அப்படின்னா இந்த சர்வ தேவதாமை பயன்படுத்தலாம். அதுபோல் நம்ம ஒரு எந்திரம் நம்ம வரைஞ்சி அதை பயன்படுத்துகிறோம், இல்லை மற்றவங்களுக்கு நம்ம அதை செஞ்சு கொடுக்குறோம், ஒரு உபாசனை எந்திரம் கொடுக்குறோம், எந்த எந்திரம் கொடுத்தாலும் இந்த சர்வ தேவதாமை வச்சா அது அற்புதமான அந்த பலனை கொடுக்கும். ஒரு தாயத்தை போடுறோம் அப்படின்னாலும் இந்த சர்வ தேவதாமை பயன்படுத்தலாம். அதுபோல் இந்த சர்வ தேவதா மை யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னா நமது சதுரகிரி சித்தர் யூடியூப் சேனலில் நீங்கள் அந்த நம்ம உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம இதில் அதில் கொடுப்போம். தேவை உள்ளவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் இதை வாங்கிக்கலாம். ஒரு அற்புதமான மை, அனைவருக்குமே நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மை. இந்த சர்வ தேவதா மை பயன்படுத்தி பார்த்தவங்களுக்கு இதனுடைய அனுபவங்கள் ரொம்ப சிறப்பாக தெளிவாக இருக்கும். ஏன்னா அந்த சர்வ தேவதா மை வந்து ரொம்ப அந்த எந்த தெய்வத்தை நம்ம அழைச்சி கூப்பிட்டாலும் அந்த தெய்வம் உடனே நம்மளுக்கு அந்த ஆற்றலை கொடுக்கும், அந்த சக்தி நம்மளுக்கு வந்து சேரும். ஒரு அற்புதமான தெய்வீக சக்தி உள்ள ஒரு மை தான் இந்த சர்வ தேவதா மை. அதனால தான் நம்ம சர்வ தேவதா மை வந்து நிறைய நபர்களுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை நீங்கள் நம்ம இந்த சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் இது போல் அனைத்து பிரயோக முறைகள் மையும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். அதுபோல் சர்வ தேவதா மை வேணும்னாலும் வாங்கிக்கலாம். என்ன ஆன்மீகத்தை என்னென்ன நம்ம பயன்படுத்துகிறோமோ அனைத்து மைகளும் நம்ம சதுரகிரி சித்தர் யூடியூப் சேனலில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மை வந்து நம்ம சதுரகிரி சித்தர் யூடியூப் சேனலில் வந்து நம்ம இதை கொடுக்குறோம். இந்த பதிவு பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். யாருக்கு வேணுமென்னாலும் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப அற்புதமான ஒரு தெய்வீக சக்தி உள்ள ஒரு மை. கிட்டத்தட்ட இது இருபத்தோரு மூலிகைகள் கொண்டு சேர்த்து நம்ம அதை நிழலில் அந்த மூலிகையெல்லாம் நம்ம பிடுங்கி அதை முறைப்படி நம்ம சாப நிவர்த்தி போக்கி உயிர் கொடுத்து நம்ம முறையாக அதை எடுத்து நம்ம அந்த கற்பூர் கருக்கி அதை ஒரு சட்டியில் நம்ம கருக்கி அதை எடுத்து வச்சு அது கூட அனைத்து விதமான தெய்வீக பொருள் போட்டு நம்ம இதை அரைச்சி ரெடி பண்ணுறோம். இதை வாங்கி நம்மகிட்ட நிறையா நபர்கள் நிறையா அனுபவங்களை நம்மகிட்ட பகிர்ந்துருக்கிறாங்க. ஒரு அற்புதமான ஒரு தெய்வ சக்தி உள்ள ஒரு மைனா அது சர்வ தேவதா மை தான். இந்த மை வாங்கி பயன்படுத்தினாலே உங்களுக்கு அனைத்து தெய்வ சக்திகளும் உங்களுக்குள்ளே வர்றதை, உங்களுடைய பிரச்சனைகள் போவதை நீங்களே உணர நல்ல வாய்ப்பு. அதுபோல் நம்ம சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் நம்ம அது யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருக்கு வேண்டுமானாலும் இதை பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப ஒரு அற்புதமான மை நம்ம இப்போ பதிவு செய்கிறோம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கிறலாம். அதுபோல் அனைத்து விதமான பிரயோக முறைகளுக்கும் மை நம்மகிட்ட இருக்குது. ஐங்கோல தைலம் இருக்குது. சகல தெய்வீக உபாசனையில் இருக்கக்கூடியவங்க அனைத்து விதமான நம்மகிட்ட மைகளும் உள்ளது. தேவை உள்ளவங்க நீங்கள் நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கிறலாம். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை. அதனால தான் நம்ம சதுரகிரி சித்தர் யூடியூப் சேனலில் இந்த பதிவு பதிவு செஞ்சுருக்கோம். ரொம்ப அற்புதமான முறையில் ரொம்ப சக்தி வாய்ந்த அனைத்து பொருளுக்குமே ஒரிஜினலாகவே நம்ம அதில் செஞ்சு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய இது. இது போல் அனைத்து இப்போ புனுகாக இருக்கட்டும், கஸ்தூரியாக இருக்கட்டும், குங்குமப்பூவாக இருக்கட்டும், அரகஜா எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரிஜினலில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். எதுவுமே போலியான விஷயமே இதில் கிடையாது, அனைத்துமே ஒரிஜினல். அதுபோல் கோரோசனை இருக்கட்டும், அதுவும் ஒரிஜினல். ஏன்னா நிறையா கடைகளில் அது டூப்ளிகேட்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரிஜினலாக வாங்கி முறையாக செய்து இந்த சர்வ தேவதமை கொடுக்குறோம். அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.